இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை இப்போ பார்க்கலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, ஆயுத மோதலில் கலாச்சார சொத்துக்களை பாதுகாப்பதற்கான ஹேக் உடன்படிக்கை எப்பொழுது கையெழுத்தானது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. ஆயுத மோதலில் கலாச்சார சொத்துக்களை பாதுகாப்பதற்கான ஹேக் உடன்படிக்கை எப்பொழுது கையெழுத்தானது? சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் விளையாட்டுத்துறை சார்ந்த நுழைவு இசைவு சீட்டினை அறிமுகப்படுத்திய நகரம் எது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் பார்த்திடலாம். Option A New York, option B Dubai, option C Abu Dhabi, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி பெங்களூரு. சமீபத்தில் விளையாட்டுத்துறை சார்ந்த நுழைவு இசைவு சீட்டினை அறிமுகப்படுத்திய நகரம் எது? கேள்விக்கான சரியான பதில் துபாய்.